76 வருட காலமாக இந்த நாட்டை ஆண்ட இந்த ஆண்டிகள் கூறும் கதை கேட்கும் பொழுது பரிதாபமாக இருக்கின்ற இந்த நேரத்தில், விசேஷமாக மலையகத்தை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற அல்லது தோட்டப்புறங்களை ஒன்றிணைக்கின்ற இந்த போக்குவரத்து திட்டத்தின் ஊடாக கடந்த காலங்களில் பாரிய பின்னடைவுகளே இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக இலங்கையின் போக்குவரத்து சபை, இலங்கை மத்திய போக்குவரத்து சபை 1958ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் மலையக போக்குவரத்துக்கான சரியான வேலை திட்டத்தின் ஊடாக ஒழுங்கமைக்கப்படாத ஒரு நிலைமை இருந்ததை இன்று வரைக்கும் காணக்கூடியதாக இருந்தது. அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து சபையாக அது அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுதும், அதாவது 58இல் ஆரம்பிக்கப்பட்ட அதே நிலைமையில்தான் 91ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த நிலைமை இருந்தது. கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே, இன்றும் தோட்டப்புறங்களையொட்டி இணைக்கின்ற நகரங்களிலும் இருந்து பயணிக்கக்கூடிய விசேஷமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களும் அல்லது பெருந்தோட்ட துறையை சார்ந்த கல்வி பயிலும் மாணவர்களும் நகரத்திற்கு வந்து போகும் நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது கடந்த 76 வருட ஆட்சியாளர்களை நினைவுக்கு வருகின்றது. கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே, இந்த சபையிலே எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூறும் விடயம்தான், ஏதோ 7 மாத காலத்திற்குள் இந்த நாட்டில் ஒட்டுமொத்த பொருளாதார நிலைமை வீழ்ந்திருப்பதாகவும் அதில் இவ்வாறான நிலைமைகள் அதிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கதறுவதை பார்த்தால் கவலையாக இருக்கின்றது. 76 வருட காலமாக இந்த நாட்டை ஆண்ட இந்த ஆண்டிகள் கூறும் கதை கேட்கும் பொழுது பரிதாபமாக இருக்கின்ற இந்த நேரத்தில், நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பதுளை மாவட்டத்திலே கடந்த 10 வருடங்களுக்கு முதல் பூனாகலை பண்டாரவளைக்கு இடையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த போக்குவரத்தின் பிரதான இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று பாரிய விபத்துக்குள்ளாகி பலர் கொல்லப்பட்டார்கள், பலர் இன்னும் அங்கவீனமுற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது அன்றிருந்த ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்கி கொடுப்போம் என்று கூறிய பொழுதும் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்காத சந்தர்ப்பத்தில் இன்று அந்த பாதையிலே காலை 6 மணிக்கு, அதாவது பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் பயணிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இவற்றை இன்றைய அரசாங்கம் நிவர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது, அதாவது கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த நிலைமைகளை இன்று வரையும் காணக்கூடியதாக இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கும் வேலை திட்டங்களில் ஒன்றுதான் பொது போக்குவரத்தை பலப்படுத்த வேண்டும், அதற்கு நவீன பேருந்துகளை கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற கருத்திட்டத்தோடு முன்னெடுத்திருக்கின்ற பொழுது அவற்றை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தி, அதாவது தோட்டப்புறங்களையும் தோட்டப்புறங்களை அண்மித்திருக்கும் நகரங்களை ஒன்றிணைப்பதற்கான இந்த பொது போக்குவரத்தை பலப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்ற பொழுது அதனை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் இன்னும் ஒரு வெளிப்பாடாகவே நாங்கள் காணுகின்றோம். அதனைத் தொடர்ந்து அதாவது 91ஆம் ஆண்டுக்கு பிறகு மாகாணங்களுக்கு இடையிலான பொது போக்குவரத்தை ஆரம்பித்து அதை 13வது திருத்த சட்டத்தினூடாக அதாவது முடிச்சிடப்பட்டு முன்கொண்டு செல்வதற்கு அபிவிருத்திக்கு ஏற்புடையதான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுதிலும் இந்த கடந்த கால ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள்?
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තුවක කාලයක් තිබෙනවා.
13வது திருத்த சட்டத்தை சரியாக பயன்படுத்தி தமிழர்களுக்கு ஏதோ விடிவை ஏற்படுத்தி கொடுப்போம் என்ற கண் கட்டி வித்தையினூடாக இந்தியாவிலிருந்து கமிஷன்களுக்கு பஸ்களை இறக்குமதி செய்து தனக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொண்டார்கள் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே. அது மட்டுமல்ல, வடக்கில் இருக்கக்கூடிய பொது போக்குவரத்தை கடந்த காலத்தில் கவனத்தில் கூட எடுக்காத வடக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் இந்த அவையிலே வந்து தற்பொழுது இவ்வாறு குறை கூறி கூவுவது மிகவும் பரிதாபமாக இருப்பதை நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்று அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் இந்த அபிவிருத்தி வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பொது போக்குவரத்தை பலப்படுத்துவோம் என்ற துணிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மேலும் இந்த வேலை முன்னெடுப்பதற்கு இந்த நாட்டு மக்கள் முழுமையான ஆதரவை தருவார்கள்.